குட்டீஸ், இன்னைக்கு சூப்பராக மூணு வீடியோ போட்டோம். இது நாலாவது வீடியோ. நைட் சஃபாரி சண்டே கொத்து கொத்தா கொத்து கொத்தா புத்துருக்க அடிநேற்று வச்சு நைட் சஃபாரி ஒன்று எதுடா ஹெவியாக தாக்கி வீடியோ போட வச்சுச்சுன்னு கேட்டால் இந்த சம்மர் ஸ்னோ தாங்க, வேறு லெவலில் இருக்குது. இவங்க எல்லாம் பாருங்களேன், செம்ம க்யூட். இப்போ தான் தண்ணி கொடுத்தேன் இவங்க எல்லாருக்குமே. பார்த்தோன்னே சரி ஓகே ஒரு வீடியோ பண்ணிடலாம்டா அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா மார்னிங் சுட்டரிக்கிற வெயிலில் சில சமயம் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுது. சம்மர் ஸ்னோ அங்கே ஒரு மதர் பிளான்ட்டு, இங்கே ஒரு மதர் பிளான்ட். ஆனால் சம்மர் ஸ்னோ வேறு லெவலில் பூத்துட்ருக்கானுங்க. ஐயோ வேறு லெவல் வேறு லெவல் வேறு லெவல். பாருங்க இன்னும் அழகாக இருக்குது தண்ணி கொடுத்தோன்னே. இந்த எல்லோ ஃபுல்லாக பூத்தோன்னே ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர்னு சொன்னீங்க. பூக்குது, கொட்டுது, வருது, அப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு தங்கங்களா. அதனால் ஃபுல்லாக வச்சு கொடுக்க முடியுமான்னு தெரில. நல்லா கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூத்துருக்காங்கங்க. எனக்கு என்னெல்லாம் இவங்கெல்லாம் வீடியோ இப்போ பண்ணுறோம், தோட்டத்தில் இருக்க எல்லா செடியும் வீடியோ பண்ணணும்னா எத்தனை வீடியோ பண்ணுறது தெரில. இங்கே போர்ட்டிகோவில் கண்ணு முன்னாடி இருக்க இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாம காட்டணுமா, அம்மா என்ன காட்டுங்க வீடியோவில்.
ஹாய். Adenium seeds,
ஆமாம் சீட்ஸ் எடுத்தோம், அப்புறமா இது பண்ணலாம். நான் இங்கே சீட்ஸ் எல்லாம் வைப்பேன்ல, ஆ அதெல்லாத்தையும் கொண்டு போய் வையுங்க.
mini seeds, junior seeds.
ஆ ஓகேவா?
இதுலலாம் இது பண்ணுறதுலாம் சீனியர் சீட்ஸ்.
Senior seeds. அம்மா இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் சொல்லு?
தெரிலையே.
குட்டி பையனே, குட்டி பையனே, இது கிறிஸ்பம் குட்டி பையனே.
ம்
லீஃப் எப்படி இருக்குது பார்த்தியா? பிங்க் கிறிஸ்பம்
வேவியாக இருக்குது.
வேவியாக இருக்கா? அதே மாதிரி இங்கே வா, இங்கே வா, வேவி எங்கே ஒன்று காமிக்கிறேன் பாரு.
ரோடு எப்படி கரட முரடா இருக்கும் அந்த மாதிரி.
இது பாரு எப்படி இருக்குன்னு, இது பாரு எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா?
ஆமாம், வித்தியாசமாக. ம்
அம்மாவோடே பயணம், பையனுக்கு அம்மாவோடே பயணம். பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் இங்கே பாருங்க, இதுவும் குட்டி குட்டி குட்டியாக இது பண்ணி, இதுவும் ஒரு கிறிஸ்பம் ஹைப்ரிட் சூப்பராக இருக்கும் சாமி. இது ஃபுல் ப்ளூம் வரும் பாரு, அவ்வளோ அழகாக இருக்குது.
இங்கே பாருங்க
இதை எடுத்துட்டோம்னா தாண்டா இதோட அழகே சூப்பராக இருக்கும்.
அம்மா, இது காட்டுங்க.
எதுப்பா? ஏ சுவாசிக்கம் வேற லெவல்டா, அழகு. இப்படி காமி, அப்போதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஐயோ வெல்வெட் மாதிரி. அச்சோ சாம் என்ன அழகுடா இது, செம்ம சூப்பர்ல. சே எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு சாம். அடுத்து இவங்க யாரு? பர்பிள் ஜெல்லி மாதிரி, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா. இந்த பர்பிள் ஜெல்லியை பாரு, பார்த்தாடி பத்து பதினஞ்சு நாள் இருக்குமுங்க, இன்னும் அப்படியே இருக்குங்க.
பாப்பலரா
இதுல ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது என்ன தெரியுமா எனக்கு? ஆஹா அங்கே பாடுறா, டாட் டாட்டா ஹோல் வச்சுட்டானுங்க. இது என்ன தெரியுமா அந்த ஹோலு, இந்த பூச்சி வந்து கடிக்கிறதுடா.
பிளாக் கலர்ல.
கடவுளே ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆஹா ஒரு மாதிரி டாட் டாட்டா ஆரஞ்சு கலரில் இருக்கும்டா. இந்த சீடு எனக்கு ரொம்ப முக்கியம் கடவுளே, இதை எப்படியா காப்பாற்றிருங்க. ஏன்னா அந்த அடுக்குல இருந்து வர்ற சீட் தான். அந்த அடுக்கு எப்படியாவது பூக்கும், அதையும் பார்க்கலான்னு பார்க்குறேன், முடியல. கிராஃப்ட் பிளான்ட்டு தான் அதுவும். இது ஏதோ கோடட் பிளான்ட் வேற.
அம்மா அதை காட்டுங்கம்மா.
இருடா வாரேன் நான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அந்த சீடு எப்படி நான் காப்பாற்ற போகிறேன்னு தெரில. ஆ சீடு ப்ரொடெக்டர் நிறைய தங்கங்கள் கேட்டிருந்தீங்கல்ல, கம்மிங் வீக்கில் நான் சீடு ப்ரொடெக்டர் வந்து நான் கொடுப்பேன்ப்பா, சேலுக்கு வாங்கிக்கோங்க. ஆ இது ஏன் இப்படி இருக்குது சாம்? தண்ணி எடுத்துட்டு வா ஒரு கப்பில் ஓடு. இங்கே பாருங்க இதை செம்ம அழகுல. எல்லாம் மொட்டு இப்போ தான் கட்டிட்டு இருக்கானுங்க. சிலதெல்லாம் மொட்டு இப்போ கட்டிட்டு இருக்கானுங்க, சிலது தான் பூத்துருக்குது. இருங்க அந்த சீடை கழுவிடலாம். அந்த டாட் டாட்டாக எனக்கு என்னமோ அந்த அந்த பூச்சி வந்து இது மேலே ஒரு மார்க் வச்சுட்டு போயிருக்குதுங்க அப்படின்னு தான் தோணுது. இத்தனை நாள் அந்த டாட் இல்லை, இப்போ தான் வந்திருக்குது.
இங்கே பாருங்க,
செம்ம க்யூட்டு. சாண்டா கிளாஸ் மாதிரியேடா இது. ஆனால் சாண்டா கிளாஸ் கிடையாது, ஒபிசம் தான்.
இது என்ன பிரீடு?
கிராஃப்டடில் மல்டிபிள் ரோசி அடினியம்.
ம்
க்யூட்டாக இருக்குல்லடா, மொத்த மொத்தமாக பூத்துட்டு. இது கிரஸ்ட் ஃபார்மேஷனில் வந்து ஒயிட். இதுவுமே செம்ம. போர் அடிக்குதுல்ல. இங்கே வந்து அடிக்கடி தொட்டி இதை மாற்றணுங்க. இது காமிக்கலாம் இரு.
அம்மா இங்கே பாருங்க,
இது வந்து செம்ம நிலாக்கான், சீட் க்ரோ நிலாக்கான். நம்மளோட இந்த ட்ரீ மாதிரி வளர்த்துருவோமாங்க. அது பேர் என்ன?
இது கிண்டர் GARDEN சீட்ஸ்.
சொமாலன்ஸ் கிண்டர் கார்டனா? சொமாலன்ஸ் மாதிரி நம்ம stem propagated நீலாக்கான், stem propagated நீலாக்கான் ட்ரீ மாதிரி பெருசாக ஒரு இடத்துல நான் பார்த்தேங்க.
அம்மா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
அஞ்சு அடியில் இருந்துச்சு ஒரு ஸ்டெம் ப்ரொபகேட்டட் நீலாக்கான், ஃபைவ் ஃபீட் ஹைட்டு. என்ன அழகு தெரியுமா? ஒரு நாள் நடக்கும் அது என்று தெரியவில்லை.
இங்கே பாருங்க, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
இதுவும் க்யூட்டுடா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருடா பெட்டல் இது இல்லை. இதுவும் செம்மையாக சீட் கொடுக்கும் சாம்.
ம்
இது வந்து சாம் குட்டி பிறக்கறதுக்கு ஆ பிறந்தக்கப்புறம் தான், பிறந்து உனக்கு ஒரு ஒரு வயசு இருக்கும் அப்போ கலெக்ட் பண்ணேன்டா. இது எப்படி தெரியுமா?
சீடா?
ஆஹா, இந்த பிளான்ட்டு இந்த மாதிரி ஒரு வேர் தான் இப்படி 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 தான் இருந்துச்சு. அது நானும் இப்படி தனித்தனியாக வச்சு ஒரு சின்ன ஒரு மண்பானை மூடி வைக்கிற சட்டியில் வச்சு ஃபஸ்ட்டு வளர்த்தேன். அப்புறமா அம்மா இதை இவ்வளோ பெருசாக ஆக்கியிருக்கேன். நீயும் வளர்ந்துட்டே இருக்க, அந்த செடியும் வளர்ந்துட்டே இருக்கு தம்பி.
இங்கே பாருங்கம்மா.
இங்கே பாரு சாம், இங்கே பாரு,
வா மாமா அம்மா இதை காமிங்கம்மா.
சூப்பராக இருக்குடா. சிங்கிள் பெட்டல் நல்லா. எதுப்பா சாமுக்கு இந்த கலர் பிடிக்கும் தானே?
இங்கே இந்த கலர் பிடிக்காது, ப்ளூ கலர். இந்த பாருங்க,
ப்ளூ தான் பிடிக்குமா உனக்கு? எல்லோ பிடிக்காது சாம்?
அதில் ஒரு பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லோ. இங்கே பாருங்க, இது என்ன கோஞ்ச் மாதிரி இருக்கு, டிஃப்ரெண்ட் வெரைட்டி. ஆனால் இது பேர் பார்க்கணும் என்னன்ட்டு.
அம்மா இது காட்டுங்கம்மா, காட்டியே ஆகணும்மா.
எதுப்பா?
இங்கே பாருங்கம்மா.
இந்த வாரம் இது செம்ம அழகா இருக்குங்க இந்த கலர். ஏய் வித்தியாசமா இருக்குடா இந்த கலர். நானே இப்போ தாண்டா பார்க்குறேன் இங்கே.
அம்மா
எது?
இந்த
ஏய் இதுவும் ஒரு சுவாசிகம் ஹைப்ரிட் தான்டா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஆனால் நல்ல பெரிய பிளான்ட் இதுவுமே.
இதை காட்டுங்க.
சுவாசிகம் ஹைப்ரிட் தான். சூப்பராக இருக்குடா இது, ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா கொஞ்சம் பெரிய ட்ரீ தாங்க இதுவுமே. அப்புறம் அந்த இதுக்கு பேர் என்ன மோலையோ மறந்து போச்சு. யூஃபோர்பியாலே மினியேச்சருங்க. அது பாட்டு ஒரு ஓரமாக இருந்துச்சு, வளர்ந்தது தெரியாமல் வளர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கிற மாதிரி ரெண்டு குத்து குத்தாக இருக்குது.
அம்மா
இங்கே பாருங்க. ஆ க்யூட் க்யூட் சாம், இது செம்ம க்யூட்டு. சம்மர் ஸ்னோ தான் செம்ம.
இங்கே பாருங்க.
சம்மர் ஸ்னோ இன்னொரு ஒரு செடியில் இருக்கு, நான் காமிக்கிறேன் பாரு. ஏய் இது என்னடா அது குட்டியாக இருக்குது, ஆனால் அம்மா ஏதோ ஒரு அழகாக இருக்குன்னு தான் கொண்டு வந்து வச்சிருக்கேன், என்னன்னு தெரில. இங்கே வந்து நான் வச்சது என்னன்னா ஒரு ஒரு வெரைட்டியும் வேணும். இப்போ இங்கே ஒன் நூற்றம்பது பாட்டு இருக்குது. நூற்றம்பது பாட்டும் நூற்றம்பது வெரைட்டிஸ் அடினியும் நம்மளோட இந்த இது மேலே இருக்க இந்த தோட்டத்துல மாடி தோட்டம்னு சொல்லாமா, அதை டெரஸ்ன்னு சொல்லாமா, என்னன்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தானா தெரியல போங்க. இந்த இந்த இதுக்கு பேர் என்ன, பால்கனி தோட்டம்னு சொல்லாமா. இதுலேயே அவ்வளோ இருக்குது, அத்தனை வெரைட்டிஸ். ஒன்றே ஒன்று இதில் ரிப்பீட் ஆகிறது எது தெரியுமா? அந்த சம்மர் ஸ்னோ மட்டும்தான். சம்மர் ஸ்னோ மட்டும்தான் ரிப்பீட் ஆகுது, மற்ற எந்த வெரைட்டி ரிப்பீட் ஆகலை. வெரைட்டிஸ் இருக்கணும்னு மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். அப்போ எனக்கு தோணுது இதே மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு ஸ்டாண்ட் செட்டப் மட்டும் நான் வச்சேன்னா போதும் போல், இருக்கிற எல்லா கலெக்ஷனையும் காமிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்னாச்சு மினிக்கும் மிக்கிக்கும்? இங்கே பாருங்க, சம்மர் ஸ்னோ என்ன அப்படி கொத்து கொத்தா?
பொக்கே செஞ்சிடலாம் பூ வச்சு.
என்னடா அது இப்படி? இங்க பாரு, இங்க பாருங்களேன், summer snow actually ah bunch of summer snow.
A bunch of summer snow.
இங்க பாருங்க, மொத்தம் வந்து இது கண்ணா பண்ணான்னு இப்படி தான். எத்தனை பிரான்ச் தெரியுமா? One two three four five. ம் இந்த ஃபைவ் பிரான்ச்சஸ் இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு என்னை வீடியோ எடுக்கவே வச்சது. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து இதுவும் கொத்து கொத்தா பூத்துருக்கு, இதுலேருந்து வந்து இதுவும் என்ன கொத்து கொத்தா பூத்துருக்குது. அச்சோ சூப்பராக இருக்குது போங்க.
Yellow with white mixed.
ஆமாடா. அடுத்து இங்கே இது ஃபஸ்ட்டு வரும்போது கலர் பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல ஒரு பழுப்பு மாதிரி ஒரு கலரில் வந்து தெரியுதா, அப்புறம் ஒயிட் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இதை பாருங்க, அடுத்து இங்கே அப்பா மொத்தம் அஞ்சையும் சேர்த்து பிடிச்சோன்னு வைங்க. அப்பா என்ன பஞ்ச் பாருங்க, செம்ம க்யூட்டுங்க. ஐயோ வேற லெவல் அழகு. Summer snow, super summer snow. இங்கே பாருங்க இப்போ எப்படி இருக்கு, ஐயோ சூப்பராக இருக்குல்லடா. அடுத்து இங்கே இந்த அழகி, ஐயோ இதுவும்டா. இது சிங்கிள் பெட்டல்ல நல்லா கொத்து கொத்தா பூக்கும். இதோட இன்னொரு பிரான்ச் எங்க சாம்? எல்லா பிரான்ச்லேயுமே எல்லா இடத்துல இருந்துமே மொட்டுக்கள் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது நம்மளோட ஸ்ட்ராபெரி பிளாசம். உண்மையிலே வெயிலுக்கு இதோட ரியல் கலர் வந்து பாவங்க டார்க்காக இப்படி தான் வரும். என்னோட சீட் போட்டு சீட் க்ரோனில் வந்த நம்ம பேர் வச்ச சூப்பர் அடினியம் சீட் க்ரோனு. இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. மொத்தமாக ஒரு முப்பது பிளான்ட் அப்படி சேர்ந்தோன்னா கொடுத்துடலாம். இது வந்து அக்கீராலே வந்து கொஞ்சம் பெரிய பிளான்ட்டுங்க. அக்கீராலே கொஞ்சம் பெரிய பிளான்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பிளான்ட்டு தான். அந்த ஷேப்புக்காக வச்சுருக்கேன். எனக்கு வித்தியாசமாக இருக்க யாராவது எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கணும். ஏதோ கொண்டை வளர்ந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இதனால நோட் பண்ணிக்கோங்க. வித்தியாசமாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது இதை பார்த்தா. ஒரு மாதிரி ஏதோ தள்ளிட்டு அதுக்கு சம்திங் ஏதோ கட்டி வந்த மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு? வித்தியாசமாக இது என்ன கட்டினே புரியல. கிறிஸ்ட் ஃபார்மேஷன் இப்படி கிறிஸ்ட் இப்படி ஃபார்ம் ஃபார்ம் ஆயிருக்குதோங்க. அடினியத்துக்கு வந்த கட்டி மாதிரி இருக்குங்க. கிறிஸ்ட் ஃபார்மேஷனா? சரி பார்ப்போம் இது என்னன்னு பார்ப்போம். இப்படி வளர்ந்து போய் இப்படி தொங்கி இது மேலே ஒரு கட்டி மாதிரி இருக்குது, என்னன்னு பார்ப்போம் அதை. இது வந்து சூப்பர். ஆ சரி வீடியோ முடிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. இவங்க எல்லாமே வேற லெவல், வேற லெவல். கொத்து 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 கொத்து. இங்கே பாருங்க, இங்கே கிறிஸ்பம் ஹைப்ரிடு, இங்கே ஒரு பிங்க் பியோனி, பிங்க் பியோனி ரிப்பீட்டாக இருக்குது. ரெண்டு பிளான்ட் ரிப்பீட்டாக இருக்குங்க. அடுத்து இந்த அழகி வேற லெவல். இது சரி கண்ணாடி பேர்டு உங்களுக்கு தெரியும், இதுவும் வேற லெவல். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துருந்து பாருங்க, ஆரஞ்சு வெரைட்டி. இது கிறிஸ்பம் பாருங்க, செம்மையாக பூத்துருக்கு. மார்னிங் வீடியோ பார்க்கலாமா தங்கங்களா? இது ஒரு வயலட்டு, சூப்பராக இருக்கா? Happy gardening.